ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெந்தய சாதம். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெந்தயம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. சுகர் பேஷண்ட் எல்லாமே வந்து வெந்தயம் வந்து பொடியாக சாப்பிடாம, வெந்தய களியாக சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு ரைஸாக எடுத்துக்கும் போது நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நிறைய மசாலா எதுவுமே தேவை கிடையாது. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். பாஸ்மதி ரைஸோ ஜீரக சம்பாவோ எதுவுமே வேணாம். பொன்னி நம்ம சாதாரணமாக சாப்பாட்டுக்கு பச்சரிசி பொன்னி ரைஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அது மட்டும் இருந்தால் போதும். இது ஒரு 10 மினிட்ஸ் சோக் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ப்ரெஷர் பேன் போட்டு எண்ணெயும் சூடாயாச்சு. இதில் வந்து பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய் இதுதான் இப்போ ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இந்த டிஷ்ஷுலேயே ஹைலைட் எது அப்படின்னா வெந்தயம். வெந்தயத்தை ஊற வச்சியோ பொடி பண்ணியோ நம்ம எதுவுமே போட வேணாம். வெந்தயத்தை அப்படியே போட்டுருங்க. ஏன்னா வெந்தயம் தான் நிறைய இருக்கணும். கசப்பாக இருக்குமான்னு கேட்காதீங்க, கசப்பாக இருக்காது, சாப்பிட்டு பாருங்க. வெந்தயம் அப்படியே வதக்கும் போதே அந்த வெந்தயத்தோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு சோம்பு எதுவுமே வேண்டாம். இந்த பாருங்க, வெந்தயம் வந்து சிகப்பாயாச்சு. இதில் வந்து 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2 வெங்காயத்தை நறுக்கணும். நறுக்கி இதில் போட்டு இதையும் வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி தலையெல்லாம் மட்டும் நம்ம எடுத்து போட்டுருவோம். தண்டை தூக்கி போட்டுருவோம், போடாதீங்க. இதில் தான் ஃபுல் ஸ்ட்ரென்த்தே நல்லா வாஷ் பண்ணி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது, இதை தூக்கி போட்டாதீங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து என்னோடய சிஸ்டர் வந்து தொகையிலே அரைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் வெந்தயம், பட்டை இதெல்லாம் தான் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இது குயிக்காக செஞ்சிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இப்போ ட்ராவல்லாம் நம்ம பண்ணுறோம் மார்னிங்கு அப்படின்னும் போது இதை மார்னிங் இந்த ஃபுட்டு எடுத்துட்டா ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே ஃபஸ்ட்டு நல்லா வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இதில் வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போட போகிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா. மிளகா காரமாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, இல்லைன்னா 2 போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரைஸ் வந்து பழைய ரைஸாக புது ரைஸான்னு பார்த்துக்கோங்க. எப்போவுமே நான் சொல்கிறது தான்.
நான் வந்து இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம தம் கட்ட முடியாது அப்படின்றதால 2.25 டம்ளர் தண்ணி எடுத்துக்க போகிறேன். அரிசியை பார்த்து எடுத்துக்கோங்க. மிளகா போட்டாச்சு, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டால் போகிறோம், நிறைய மசாலா வேண்டாம், அவ்வளோதான். அப்புறம் இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் நல்லா வதங்கணும். இந்த ரா ஸ்மெல் வந்து போகணும். மார்னிங் இதை வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இப்போ குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இதில் ஆல்ரெடி நான் தண்ணியை மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். நானும் இப்போ வந்து ப்ரெஷர் பேனில் பண்ணுறதால நான் என்ன பண்ண போகிறேன், 2 டம்ளர் விட்டு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட போகிறேன். இது பழைய ரைஸ் எனக்கு தெரியும், அதால் 2.25 டம்ளர், 2 2.25, அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இந்த ரைஸை போட்டு ஒரு கலர் கலரி நல்லா கொதிச்சோடனே மூடிட போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் ப்ரெஷர் வேணுன்னா ஒரு விசில் வந்தாலே போதும். ஓப்பனில் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு விசில் வந்தாலே போதும். 2 விசில்லாம் வந்தால் குழஞ்சிரும். குழஞ்சாலும் தப்பு கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரைஸு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப குயிக்காக பண்ணலாம். வாங்க இது கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு ரைஸ் போடும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தண்ணி கொதிச்சாச்சு. இதில் நம்ம ஊற வச்சு தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சு வச்சுருக்கோம். இந்த ரைஸை நம்ம இதில் போட போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக எந்த ஊர் ஸ்பெஷல் அப்படின்னா திண்டுக்கல். திண்டுக்கல்லோட ஸ்பெஷல். திண்டுக்கல் பூட்டு, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியை விட இந்த ரைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ரைஸை செய்யுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஹீட்டாக எடுத்தால் வீக்லி ஒன்ஸாவது இதை வந்து செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். மூடியை போட்டு மூடிட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் ஓப்பனில்.
அப்புறம் மூடியை போட்டுட்டு ரைஸ் ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாய், வாங்க, வெந்தய சாதம் ரெடி ஆயாச்சா பார்க்கலாம். பாருங்கள், வெந்தய சாதம் ரெடி ஆயாச்சு. இதில் நிறைய வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா மேலே, அதுதான் இதனோட ஸ்பெஷாலிட்டி. இது அப்படியே ஒரு கலர், இதை பார்த்தீங்களா நல்லா எடுத்து பார்த்தீங்களா ரைஸு. இம்மீடியட்டாக மார்னிங்கே நீங்கள் வந்து குக் பண்ணி சுட சுட அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ் வேணுன்னா நீங்கள் வச்சு ஏதாவது வீட்டில் நம்ம செய்கிறோம் இல்லையா, அதையே வச்சு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். இது மார்னிங் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெந்தய கஞ்சி குடிக்கிற மாதிரியே இந்த வெந்தய சாதம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை நீங்கள் சாப்பிட்லாம். மார்னிங் ஆஃப்டர்நூன் வந்து ரைஸ் எடுக்கிறத வந்து வேணால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மார்னிங் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட அப்படியே, இப்போவும் சொல்கிறேன், சுட சுட அப்படியே பிளேட்டில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு அப்படியே சுட சுட சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெந்தய சாதமும் சுரக்காய் கூட்டும் இன்றைக்கி வச்சு கொடுக்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதை தான் இன்றைக்கி வீட்டில். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. வெந்தய சாதம், சுரக்காய் கூட்டு. சுரக்காவும் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு புது ரெசிபியோட அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.